அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய திருக்கார்த்திகை தீப நாள். எப்படி தீபமானது நல்லா சுடர்விட்டு நம்ம சுற்றியில் இருக்கக்கூடிய அந்த இருட்டெல்லாம் போக்கி நமக்கு வெளிச்சத்தை தருதோ அதே மாதிரி தான் இந்த திருக்கார்த்திகை நாள் அன்னைக்கு நம்ம ஏற்றுகின்ற தீபமும் நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் இது எல்லாம் போய் நமக்கு நல்லபடியாக ஒரு நிம்மதி, சந்தோஷம் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தீபமாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு தனிப்பட்ட பிரச்சனைகள், தனிப்பட்ட வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் இந்த முக்கியமான அந்த 3 வழிபாடுகள் நம்ம சொல்ல போகிறோம், தீப வழிபாடுகள். இதில் உங்களுக்கு எந்த தீப வழிபாடுகள் முடியுமோ அந்த தீப வழிபாடுகள் நாளை தினம் சாக்ஷாத் முருகனையும் சிவபெருமானையும் நம்பி இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அப்படிப்பட்ட அற்புதமான 3 தீப வழிபாடுகள் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். திருக்கார்த்திகை தீபம் நாளை அண்ணாமலையாருக்கும் சரி முருகனுக்கும் சரி நாளைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால மகாலட்சுமி தாயாருக்கும் ஒரு உரிய ஒரு நாளாக அமைஞ்சிருச்சுங்க. கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தோடு வந்திருக்க இந்த ஒரு தீப நாள் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன உங்களுக்கு வேண்டுதல்கள், உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஒரு கோரிக்கைகள், நமக்கு நடக்காத ஒரு ரொம்ப நாளாக வேண்டி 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 ஒரு விஷயம் நடக்கவே இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த அற்புதமான ஒரு நாளை இந்த நம்ம சொல்ல போகின்ற இந்த 3 வழிபாடுகளில் ஏதாச்சும் ஒரு தீபத்தை நீங்கள் மனசில் அந்த ஒரு பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் கூடி சீக்கிரமாக கண்டிப்பாக வந்து நமக்கு பலிக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த தீப வழிபாடு தான் இப்போ பார்க்க போகிறோம். முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது முருகனுக்கு உரிய இந்த கார்த்திகை மாதம், அதுவும் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த ஒரு தீப வழிபாடு வச்சுட்டு நீங்கள் யார் ஒருத்தங்க உங்களுக்கு என்ன வேண்டுதல்கள் கேட்குறீங்களோ கண்டிப்பாக முருகபெருமான் நடத்தி கொடுப்பார். ஏன்னா இது அப்படிப்பட்ட ஒரு அதீத சக்தி கொண்ட ஒரு தீப வழிபாடு. என்னன்னு கேட்டிங்கன்னா மாவிளக்கு தீபம். ஏன்னா முருகனுக்குனாலே மாவிளக்கு தீபம் ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த மாவிளக்கு நம்ம எப்பயும் செய்ய போகின்ற பச்சரிசி மாவிளக்கு கிடையாதுங்க. முருகனுக்கே உரித்தான திணை மாவுல செய்யப்படுகின்ற திணை மாவிளக்கு. இதற்கு வந்து ரொம்ப எளிமையான முறையில் நமக்கு வந்து திணை மாவு நமக்கு ரெடிமேட் அந்த ரெடிமேட் மாவே நமக்கு எல்லா கடைகளிலுமே கிடைக்கும். அந்த மாவை கூட நீங்கள் வாங்கி கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை, தேன், நெய், நல்லா கனிஞ்ச ஒரு வாழைப்பழம் எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு 3 5 அப்படிங்கிற அந்த ஒரு சின்ன சின்ன உருண்டையாக்கி நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு ஒரே ஒரு அந்த தீபம் மட்டும் நீங்கள் வந்து திணை மாவிளக்கை ஏற்றி பாருங்கள் முருகனுக்கு. நிச்சயமாக இந்த திருக்கார்த்திகை நாளில் நம்ம இது மாதிரி திணை மாவிளக்கு போட்டு முருகனை ஆத்மார்த்தமாக உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லி கேட்டால் நிச்சயம் முருகன் மனமகிழ்ந்து எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகளையும் கண்டிப்பாக தீர்த்து வைப்பாராம். எதற்காக இந்த திணை மாவிளக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வள்ளி குரத்தியை வந்து அந்த மனம் முடிக்கிறப்ப முருகனுக்கு ரொம்ப அந்த பசியில் இருக்கிறப்ப பசியை ஆற்றியது இந்த திணை மாவு தானா. இந்த திணை மாவானது முருகனுக்கு எப்படி உடல் வலிமை மன வலிமை கொடுத்ததோ அதே மாதிரி நமக்கும் நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கான உடல் வலிமையையும் மன வலிமையும் கண்டிப்பாக நமக்கு இந்த மாவிளக்கு வழிபாடானது கண்டிப்பாக நடத்தி கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோட நாளைய தினம் திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க நிச்சயமாக இந்த ஒரு தீப வழிபாட்டை நீங்கள் ஏற்றுங்க. அடுத்து பார்க்க போகின்ற மிக முக்கியமான தீப வழிபாடு வெற்றிலை வழிபாடு தாங்க. வெற்றி மேல் வெற்றி கொடுக்கும் வெற்றிலை. ஏன்னா முருகனுக்கு உரிய இந்த ஒரு நாளில் கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு நம்ம முருகனுக்கு உரித்தான இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுக்கக்கூடிய மிக ஒரு அதிசயமான ஒரு தீபம் கூட சொல்லலாம். நீங்கள் 6 வெத்தலை, நமக்கு மாவிளக்கு தீபத்துக்கு கூட கொஞ்சம் வேலைகள் இருக்கும். ஆனால் அந்த வெத்தலை தீபங்கிறது யாராலும் எப்பயுமே ரொம்ப ஈஸியாக நம்மளால் செஞ்சிடலாம். நம்ம வீட்டில் வெத்தலை இல்லாட்டி கூட நம்ம கடையில் கூட போய் டக்குன்னு ஒரு 5 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வெற்றிலை தீபம் ஈஸியாக போட்டுடலாம். அதனால் நாளைக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஒரு தீபத்தை நீங்கள் பண்ணணும். ஒரு 6 வெத்தலை எடுத்துக்கோங்க. வெற்றிலையோட காம்பை மட்டும் கிள்ளிக்கணும். அதோட நுனி பகுதியில் நம்ம மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுட்டு அதற்கு நடுவில் 6 வெற்றிலையும் ரவுண்டாக வச்சுட்டு அதற்கு நடுவில் சின்னதான ஒரு அகல் விளக்கு மட்டும் வச்சுட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு முருகனை மட்டுமே நம்பி இந்த ஒரு தீபத்தை ஏற்றி பாருங்கள். நீங்கள் எதுவுமே வாய் விட்டு கூட சொல்ல வேணாம். சொல்லாமலே உங்களுடைய பிரச்சனைகளுக்கு என்ன ஒரு தீர்வோ அந்த ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக முருகனுடைய அருளால் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோட இந்த ஒரு வெற்றிலை தீபத்தை ஏற்றுங்க. அடுத்தது மிக முக்கியமான ஒரு தீப வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கிறதுனால இது குடும்பத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பண பிரச்சனைகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. அதனால் நம்ம வெள்ளிக்கிழமைக்கு மகாலட்சுமிக்கு உரிதான இந்த ஒரு தீபம், இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றிட்டா கண்டிப்பாக ஒரு செல்வ செழிப்பு, நல்ல ஒரு பணம் கொட்டுறது, நல்ல பணம் நமக்கு பல இடத்துலேருந்து நாலா பக்கத்துலேருந்து பணம் நமக்கு வர்றது, இது மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இது ஏன்னா இது 200% நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு தீபம் மருதாணி தீபம். மருதாணி இலைகள்னாலே நமக்கு வந்து மகாலட்சுமி தாயார் தான். அந்த மருதாணி இருக்க வீட்டில் நிச்சயமாக மகாலட்சுமி தாயாருடைய வாசமானது அங்கே இருக்குன்னு அர்த்தங்க. ஏன்னா அப்படிப்பட்ட மிக அற்புதமான அந்த செடி. நாளைய தினம் மட்டும் இந்த மருதாணி இலைகள் வச்சு நம்ம சின்னதான ஒரு தீபம் வச்சுட்டா கூட போதும். குட்டியான ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு மருதாணி இலைகள் மட்டும் நீங்கள் பறிச்சுட்டு அந்த தட்டில் இலைகள் வச்சுட்டு அந்த இலை மேலே சின்னதான ஒரு அகல் தீபம், நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டுட்டு இந்த மருதாணி தீபத்துக்கு மட்டும் நமக்கு வந்து நெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்றுனீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு கூடுதலான ஒரு விசேஷம் கிடைக்கும். அதனால் நிச்சயமாக நமக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடும்பத்தில் பணம் ரொம்ப நெருக்கடியாக இருக்குது, நம்ம கேட்ட இடத்துலேருந்து பணம் வரலை அப்படிலாம் இருக்கிறவங்க இது மாதிரியான மகாலட்சுமியாக்கு உரிய இந்த மருதாணி தீபத்தை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையில் நம்ம ஏற்றுறப்ப நிச்சயம் பண வரவானது குடும்பத்துக்கு நல்ல ஒரு சரளமாக இருக்கும்.
இப்படி இந்த 3 விசேஷ தீபத்தில் உங்களுக்கு எந்த தீபம் உங்களால் முடியுமோ அந்த தீபத்தை நாளை திருக்கார்த்திகை அன்னைக்கு நம்முடைய வீடுகளை ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக தனிப்பட்ட வேண்டுதல்கள் ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வேண்டுதல்களை மனசில் ஆத்மார்த்தமாக நினச்சி வேண்ட வேண்ட கண்டிப்பாக முருகனுடைய அருளாலும் நமக்கு அண்ணாமலையாருடைய அருளாலும் கண்டிப்பாக அந்த விஷயம் நடக்குங்க. இப்போ நிறைய பேருக்கு இந்த இடத்துல ஒரு சந்தேகம் இருக்கும், வருத்தங்களும் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து பெண்களுக்கான அந்த பீரியட்ஸ் ஆயிடுச்சுமா, எங்களால் வீட்டில் வந்து தீபம் ஏற்ற முடியல, எல்லா இடமும் ரொம்ப நல்லா விளக்கு ஏற்றி வச்சுருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா, நமக்கு இது மாதிரி பெண்களுக்கான விளக்கான பூஜை அறையில் போய் மட்டும்தான் நீங்கள் ஏற்றக்கூடாது. ஆனால் வீட்டுக்கு வெளியில் நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். இதற்குன்னு வேணா கூட தனியான ஒரு அகல், அதாவது பூஜைக்கு உபயோகப்படுத்துகின்ற அகலோ திரியோ எண்ணெயோ தீப்பெட்டி அதுவெல்லாம் எதுவுமே எடுக்கக்கூடாது. தனிப்பட்ட முறையில் கொஞ்சோண்டு எண்ணெய் வாங்கிக்கோங்க, சின்னதான அகல் வாங்கிக்கோங்க, திரி வாங்கிக்கோங்க. உங்களுடைய வீடு அன்னைக்கு இருட்டாக இருக்கக்கூடாது, அதுதான் விஷயம். அதற்காக ரெண்டே ரெண்டு தீபம் நிலவாசலையாச்சும் அன்றைய தினம் நீங்கள் இந்த மாதிரி அகல் விளக்குகள், குட்டி குட்டி அகல் விளக்குகள் மட்டும் வாங்கி நீங்கள் அன்னைக்கு நீங்கள் தாராளமாக தீபம் ஏற்றலாங்க. எந்தவித தவறும் கிடையாது. ஆனால் இந்த அகல் விளக்குகள் இருக்குது பார்த்தீங்களா, இதை திருப்பி வந்து உங்களுடைய பூஜை அறைக்கு பூஜையோட உபயோகத்துக்கு நம்ம கொண்டு போகக்கூடாது. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதனால் நீங்கள் இது மாதிரி பூஜை அறையை தவிர்த்துட்டு வெளியில் தாராளமாக தீபம் ஏற்றலாம். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.